அனைவருக்கும் வணக்கம். இந்த பெண்ணுடைய பேர் வந்து நித்யா. இவங்களுக்கு 26 வயசு ஆகுது. இவங்களுக்கு இன்னும் திருமணமாகலை. இவங்க சென்னை கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனியில் தன்னுடைய ஆண் நண்பரோட லிவிங் டுகெதரில் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுடைய ஆண் நண்பரின் பெயர் வந்து பாலமுருகன். இந்த பெண்ணுடைய சொந்த ஊர் வந்து திருச்சி. திருச்சியில் தான் இவங்களுடைய பெற்றோர் எல்லாமே வாழ்ந்துட்டு வராங்க. நித்யா வந்து நான் ஐடி நிறுவனத்தில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு, நான் சென்னையில் போய் வேலை பார்க்குறேன்னு சொல்லி பெற்றோர்களை ஏமாற்றிட்டு தன்னுடைய ஆண் நண்பரோட லிவிங் டுகெதரில் வந்து சென்னை கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனியில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய காதலனான பாலமுருகன்ட்ட போயிட்டு, நான் என்னுடைய அம்மா அப்பா என்ன வந்து பார்க்க வராங்க, அவங்க வரும்போது நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து தெரியாது, லிவிங் டுகெதர் வாழ்ந்துட்டு இருக்கிறது தெரியாது, அதனால் நீ வந்து எங்கேயாவது வெளியே போ, எங்கேயாவது போய் தங்கிக்கோ, ஒரு 2 நாளைக்கு அப்புறமா நான் உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன், அப்போ நீ வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா அப்பா தெரியக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகனும் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காரு. பாலமுருகன் வந்து ஒரு சமையல் கலைஞர். அதுக்கப்புறம் வெளியே வந்த அவர் தன்னுடைய நண்பருடைய வீட்டில் போய் 2 நாளாக வந்து தங்கியிருக்காரு. 2 நாளைக்கு பிறகு அந்த பாலமுருகன் வந்து நித்யாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. நான் வரவா, என்ன செய்ய, இன்னும் 2 நாள் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் நித்யா வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. என்னடா இது, வழக்கமாக முதல் ரிங்கிலே எடுத்துருவா, இப்போ நம்ம ஃபோன் பண்ணி இத்தனை ரிங் ஆச்சு எடுக்கவே மாட்டேங்கல, என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகன் நம்ம நேராகவே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நேராக வந்து பார்த்துருக்காரு. அப்போது வீட்டு வாசலில் அப்படியே நின்று ஏதாவது சத்தம் கேட்குதான்னு பார்த்துருக்காரு. வீட்டில் அவங்க அம்மா அப்பாவோ நித்யாவுடைய குரலோ யாருடைய குரலுமே கேட்கல. ஏன்னா இது யாரோடைய சவுண்டுமே கேட்கலையே, அப்போ வீட்டில் யாருமே இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறாரு. அங்கே நித்யா வந்து வாயில் நுரை தள்ளிய நிலையில் மர்மமான முறையில் சடலமாக கிடந்திருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக மர்மமான முறையில் நித்யா இறந்து கிடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸாருக்கு வந்து தகவலும் கொடுத்துட்றாங்க. இந்த தகவலை அறிந்து வந்த போலீஸார் இறந்து கிடந்த நித்யாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதன் பிறகு வந்து இந்த தகவலை நித்யாவுடைய பெற்றோருக்கும் தெரிய வைக்கிறாங்க. அதன் பிறகு போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்குறாங்க. அந்த விசாரணையில் தான் வந்து நித்யா வந்து தான் பெற்றோர்கிட்ட வந்து பொய் சொல்லியிருக்காங்க விஷயமே போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. நித்யா தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட தான் ஐடி நிறுவனத்தை வேலை செய்வதாகவும் மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவதாகவும் கூறி நம்ப வச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்க ஐடி நிறுவனத்தில் வேலை செய்யவே இல்லை. அதே சமயத்தில் மாதம் மாதம் அவருடைய பெற்றோர்களுக்கு பணத்தையும் அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பெண்ணால் எப்படி இவ்வளோ பணத்தை அனுப்ப முடிஞ்சுது அப்படிங்கிற கேள்வியும் போலீஸாருக்கு இருந்துச்சு. இன்னொரு புறம் வந்து அந்த பெண்ணோட தங்கியிருந்த பாலமுருகன் குறித்து பெற்றோர்கள்கிட்டே வந்து கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பெற்றோர்கள் சொல்லியிருக்காங்க, எங்கள் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, அவனோட தான் இந்த பையன் தங்கியிருக்காங்க, அவன் தான் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க, லிவிங் டுகெதர் வாழ்ந்தாங்க விஷயமே எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறத ஒரு அதிர்ச்சியான தகவலையும் சொல்லியிருக்காங்க. மேலும் என் பொண்ணுக்கிட்ட வந்து 25 பவுன் நகை இருந்துச்சு, அந்த நகைக்காக கூட ஆசைப்பட்டு இவன் என் பொண்ணை கூட கொன்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாலமுருகன் மீதே வந்து பெற்றோர் வந்து ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. என்னடா இது, இந்த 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 கொலை விவகாரம் வேற எங்கேயோ போதே அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகனை பிடிச்சி போலீஸார் வந்து விசாரணை செய்கிறாங்க. அப்போ பாலமுருகன் சொல்கிறாரு, இல்லை சார், இந்த கொலைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் 2 நாளாக இந்த இடத்துல தான் இருந்தேன், செக் பண்ணி பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ரூஃபையும் வந்து கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் போலீஸாருக்கு பாலமுருகன் லிவிங் டுகெதராக வாழ்ந்த பாலமுருகன் நித்யாவை வந்து கொலை செய்யலைன்னா அப்போ நித்யாவை வந்து யார் கொலை செஞ்சுருக்காங்க, எதுக்காக வந்து கொலை செய்கிறாங்க அப்படிங்கிற அடுத்த கட்ட விசாரணையை வந்து மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இதில் தான் பல திடுக்கிடும் தகவல்களும் நித்யாவை குறித்து பல அசிங்கமான விஷயங்களும் நித்யா ரகசியமாக செஞ்சுட்டு வந்த பல தகவல்களும் வெளிவருது. நித்யா பல ஆண்களோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க கூட வீடியோ கால் பேசும்போதும் ஆடியோ கால் பேசும்போதும் ஒரு கட்டத்தில் அவங்கள தன்னுடைய வலையில விழ வைத்து அவங்களோட லிவிங் டுகெதராக சில பல மாதங்கள் வாழ்வதும், அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களோட நெருக்கமாக இருக்கக்கூடிய வீடியோக்கள் ஃபோட்டோக்களையும் எடுத்து வச்சுக்கிட்டும், அவங்கள பற்றின உறவினர்கள் நண்பர்களை பற்றின டேட்டாஸையும் எடுத்து வச்சுக்கிட்டும், அவங்கக்கிட்ட வேணுமுன்னே சண்டையிட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதும், அதன் பிறகு அதையே காட்டி அவங்கள மிரட்டி அவங்கக்கிட்ட இருந்து பணம் பறிப்பதையுமே வழக்கமாக வச்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்காங்க. பலரோட வாழ்க்கையிலையும் விளையாடி இருக்காங்க. அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை தான் தான் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்வதாக தன்னுடைய பெற்றோர்களை நம்ப வைத்து மாதம் மாதம் லட்சக்கணக்கில் பணத்தை தன்னுடைய பெற்றோர்களுக்கும் அனுப்பி வச்சுட்டு அவங்களும் ரொம்ப ஆடம்பரமான ஒரு வசதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்போது இந்த பெண் அந்த பெண்ணுக்கிட்ட ஏமாந்த யாரோ ஒருத்தர் தான் இந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் அடுத்த கட்ட விசாரணையை தீவிரப்படுத்துகிறாங்க. அப்படி போலீஸார் நடத்திய இந்த விசாரணையில் தான் மருத்துவரான சந்தோஷ்குமார் போலீஸாரால் வந்து கைது செய்யப்படுறாங்க. இப்போ நித்யாவுடைய மொபைல் ஃபோனை எடுத்து போலீஸார் வந்து ஆய்வு செய்கிறாங்க. அவங்க கடைசியாக யார்கிட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஆய்வு செய்யும்போது தான் அவங்க மருத்துவரான சந்தோஷ்குமார் கிட்ட தான் கடைசியாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. மருத்துவரான சந்தோஷ்குமாரையோட தன்னுடைய காதல் வலையில் விழ வச்சு அவங்களோட அம்பத்தூரில் வந்து ஒரு 2-3 மாதங்களாக நித்யா வந்து லிவிங் டுகெதரில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு அவர்கிட்டையும் கொஞ்சம் பணத்தை வந்து கறந்துருக்காங்க. அதன் பிறகு அவங்கக்கிட்ட சண்டை போட்டுவிட்டு அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பின பிறகு தான் அவங்களுக்கு இப்போ அவங்க வாழ்ந்துட்டு வர பாலமுருகனோட வந்து தொடர்பு ஏற்பட்டிருக்கு. பாலமுருகன் வந்து ஒரு சமையல் கலைஞர். அவர் வந்து வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் பாலமுருகனுக்கும் நித்யாவுக்கும் வந்து தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அந்த டாக்டரான சந்தோஷ்குமாரை பிரிந்து வந்த நித்யா வந்து பாலமுருகனோட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அம்பத்தூர் வீட்டை காலி பண்ணிட்டு சென்னை கொடுங்கையூரில் டீச்சர்ஸ் காலனியில் புதிதாக ஒரு வாடகைக்கு குடி வந்திருக்காங்க. அதன் பிறகு அவரோட வந்து கொஞ்சம் லைஃப்பை செட்டில் ஆன பிறகு மீண்டும் மருத்துவரான சந்தோஷ்குமார்கிட்ட அந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் காட்டி மிரட்டி பணம் பறிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மருத்துவரான சந்தோஷ் வந்து சுமார் ஒரு 8 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிருக்காரு. ஆனால் தொடர்ந்து அந்த நித்யா வந்து மருத்துவரை வந்து மிரட்டிகிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் நீ உனக்கு எவ்வளோ தான் நான் வந்து பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் மருத்துவரான சந்தோஷ்குமார்கிட்ட நித்யா சொல்லியிருக்காங்க, உனக்கு கல்யாணம் ஆனால் கூட நான் உன்னை விட மாட்டேன்டா, நான் என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பணம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட மருத்துவரான சந்தோஷ்குமாருக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அப்போ இவ நம்மளை ஆயுசுக்கும் இவ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு நம்ம பணம் கொடுத்து தான் ஆகணுமா, அப்போ இவளை வந்து கொன்றலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதுக்கு பிறகு என்ன பண்ணான்னா, நம்ம கொல்லும்போது நம்ம மேலே எந்த சந்தேகமும் வரக்கூடாது, நித்யா தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு செட்டப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே முன்னெச்சரிக்கையாகவே 2 விதமான தூக்க மாத்திரைகளை, ஒரு 5-6 மாத்திரைகளை வாங்கி வச்சுருக்காரு. எப்படி நித்யா நமக்கு கண்டிப்பாக பணம் வேணும்னு சொல்லி அடுத்த மாதம் ஃபோன் பண்ணுவா, அந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்காரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே நித்யாவும் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மருத்துவரான சந்தோஷ்குமாருக்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து மருத்துவரான சந்தோஷ்குமார் சொல்லியிருக்காரு, நான் எப்படியும் பணம் கொடுக்க தான் போகிறேன், அதையே நான் சும்மா கொடுக்கணும், உங்ககிட்ட உல்லாசமாக இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு நான் பணம் தரேன், நான் இவ்வளோ நாள் வரைக்கும் எவ்வளோ பணம் கொடுத்துட்டேன், இனி நான் உனக்கு பணம்லாம் வேணும்னா அப்போ நம்ம ஜாலியாக இருந்த பிறகு தான் நான் உனக்கு பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நித்யாவுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. சரி, என்னோட ஜாலியாக இருந்துட்டு பணம் தர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் உடனே ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பாலமுருகனுக்கு தன்னுடைய முன்னாள் இந்த மாதிரி நான் வேலைகள்லாம் செஞ்சுட்டு வரேன், இந்த மாதிரி பல பேரை ஏமாற்றி தான் நான் வந்து இப்போ நல்ல வசதியாக வாழ்கிறேன்னு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகன்கிட்ட போயிட்டு, எங்கள் அம்மா ஊர்லேருந்து வராங்க, அவங்க வந்து 2 நாளாக தங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் அதனால் வேறு எங்கேயா போய் தங்கிக்கங்க, நம்ம லிவிங் டுகெதர் விஷயம் வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி நல்லவ போல் பேசியிருக்காரு. நித்யாவும் பேசியிருக்காங்க. அதையும் பாலமுருகனும் நம்பி சரி நான் ஒரு 2 நாளாக வெளியே போய் தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே கிளம்பி போனதுமே நித்யா வந்து மருத்துவமனை சந்தோஷ்குமாரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவரும் என்ன பண்ணார், எப்படியும் நம்ம கொலை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி போகும்போதே ஓட்காவை வாங்கிட்டு போயிருக்காரு. வாங்கிட்டு போகும்போது திரும்ப 2 பேரும் உட்காந்துட்டு நம்ம எப்போவும் எப்படி இருப்போமோ, முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ, 2-3 மாதம் முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஒன்றாவே உட்காந்து மதுவும் அருந்திருக்காங்க. அதன் பிறகு 2 பேருமே வந்து உல்லாசமும் இருந்திருக்காங்க. அப்படி உல்லாசமாக இருந்த பிறகு நித்யா வந்து மருத்துவரான சந்தோஷ்குமார்கிட்ட சொல்லியிருக்காங்க, நம்ம 2 பேரும் முன்னி நம்ம உல்லாசமாக இருந்த பிறகு எனக்கு நீங்கள் மசாஜ்லாம் பண்ணி விடுவல்ல, அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பண்ணி விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த அவளை வந்து ஓட்கா மதுவில் வந்து தூக்க மாத்திரை கலந்து கொலை செய்யணும் முடிவில் வந்த சந்தோஷ்குமாருக்கு இப்படி வேறு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுமே நம்ம இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மசாஜ் பண்ணுறங்கிற சாக்கில் தலையணை எடுத்து அமுக்கி நித்யாவை துடிக்க துடிக்க கொலையும் செஞ்சுருக்காரு. அதன் பிறகு அவர் ஏற்கனவே 8-9 லட்சம் வந்து நித்யா கிட்டே கொடுத்துட்டார்ல, அந்த பணத்தை திரும்ப எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நித்யா கிட்டே இருந்த நகையை நம்ம எடுத்துக்கலாம், அந்த பணத்துக்கு பதிலாக அந்த நகையை நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி இறந்து போய் நிர்வாணமாக கிடக்கக்கூடிய நிலையிலையும் கூட நித்யாவை அப்படியே இழுத்துட்டு போய் அந்த நகை வைக்கக்கூடிய லாக்கரில் அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு அதுலேருந்து அவங்களுடைய 25 பவுன் நகையை வந்து எடுத்துக்கிட்டாரு. அதன் பிறகு அவங்கள அப்படியே தூக்கி கொண்டு வந்து கட்டில் போட்டிருக்காரு. போட்டுட்டு இவ வந்து தற்கொலை பண்ணி தான் இறந்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த தூக்க மாத்திரைகளில் ஒரு 3 மாத்திரைகளை கொஞ்சம் மாத்திரைகளை வந்து அந்த டேபிள்லையே பொடியாக்குற மாதிரி ஒரு செட்டப் மாதிரி செஞ்சுக்கிட்டு அவளையும் வந்து கட்டிலையே போட்டுட்டு வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த பிறகு தான் திடீர்னு அவருக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகிருக்கு, தற்கொலை பண்ணிக்கோ வந்து எப்படி நிர்வாணமாக வந்து இறந்து போவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே போய் அவருடைய ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து அவளுக்கு மாட்டி விட்டுருக்காரு. மாட்டி விட்டுட்டு ஒரு தற்கொலை மாதிரியே வந்து ஒரு செட்டப்பையும் செஞ்சுருக்காரு.
அதுக்கப்புறம் சரி நம்ம இனி போலீஸார்கிட்ட மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியே போயிருக்காரு. ஆனால் போலீஸார் வந்து நித்யாவுடைய செல்ஃபோன் ட்ராக்கிங்கை வச்சு இதுக்கும் சந்தோஷ்குமாருக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் போலீஸார்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, நானும் நித்யாவும் ஏற்கனவே லிவிங் டுகெதரில் முறையில் வாழ்ந்து வந்தது தான். ஆனால் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டோம். மற்றபடி நான் நித்யாவுக்கு நான் பார்க்கவே இல்லை, தனக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காரு. போலீஸாருக்கு வந்து அழைக்கும் போது இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் புளியந்தோப்பு துணை கமிஷனரான முத்துக்குமார் டாக்டரான சந்தோஷ்குமாருடைய செல்ஃபோனை வாங்கி அதில் கூகுள் டைம் லைனை வந்து பார்த்துருக்காரு. அதில் அவர் அந்த டைமில் கொலை சம்பவம் நடந்த அப்போது கொடுங்கையூர் பகுதிக்கு வந்து சென்றதற்கான ஆதாரம் அதில் இருந்திருக்கு. ஆனால் 2 நாட்களாக அவர் நான் சைதாப்பேட்டையில் இருந்ததாக தான் போலீஸார் அழைக்கும் போது வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இவர் வந்து கொடுங்கையூரில் இருக்கிறாங்கிறது போலீஸார் உறுதி செஞ்சுக்கிட்டு இதை பற்றி எதுவும் நம்ம சந்தோஷ்குமார்கிட்ட கேட்க வேணாம், மேலும் நல்ல ஆதாரங்களை திரட்டிட்டு பக்க பலமாக வந்து இவரை நம்ம கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து இதை பற்றி கேட்காம இருந்திருக்காங்க. அப்போது அவசர அவசரமாக வந்து டாக்டர் சந்தோஷ்குமார் போலீஸார்கிட்ட ஃபோனை வந்து கேட்டிருக்காரு. நான் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கேட்டிருக்காரு. போலீஸாரும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வந்து கொடுத்துருக்காங்க. அவரும் அந்த ஃபோனை வாங்கிட்டு யார்கிட்டயோ பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்திலிருந்து வெளியே போயிருக்காரு. வெளியே போயிட்டு யார்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த கூகுள் டைம் லைனில் இருந்த பதிவு செஞ்ச அந்த எல்லா விவரங்களையும் அழிச்சிட்டு மறுபடியும் வந்து செல்ஃபோன் வந்து போலீஸார்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் அவர் மேலே ஒரு சந்தேகம் தான் இருந்துச்சு போலீஸாருக்கு, இவர் தான் கொலை பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் மீண்டும் போலீஸார் கைக்கு அந்த ஃபோன் போகும்போது போலீஸார் மீண்டும் அந்த கூகுள் டைம்லைனில் பார்க்கும்போது அதில் இருந்த விவரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு கிளியர் செய்யப்பட்டு இருந்துச்சு. அப்போ தான் போலீஸாரே முடிவு பண்ணிட்டாங்க, இவன் தான் கொலையாளி, இவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு மேலும் ஆதாரங்களை திரட்டுவதற்காக அந்த வீட்டுக்கு பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளெல்லாம் ஆராய்ந்த போது அங்கு சந்தோஷ்குமார் வந்து சென்றதுக்கான அடையாளங்களும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவரை வந்து அந்த டைமில் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு அவர் வீட்டில் இருக்கும்போது அதிகாலை 3 மணிக்கு போய் கதவை தட்டி எல்லா ஆதாரமும் போலீஸாருக்கு பக்கபலமாக கிடைச்சதுமே 3 மணிக்கு போய் அவரை வீட்டில் போய் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு கொடுங்கையூர் இன்ஸ்பெக்டரான சரவணன் மற்றும் குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டரான முத்துக்குமார் ஆகியோர் தங்களிடம் இருந்த ஆதாரங்கள் எல்லாமே அவர்கிட்ட காமிச்சிருக்காங்க. அப்போ தான் சந்தோஷ்குமார் தான் வந்ததும் நித்யாவுடன் இருந்தது உண்மைதானவும் அவருடன் உல்லாசமாக இருந்ததெனவும், ஆனால் நான் அவளை கொலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி ஃபஸ்ட்டு இல்லை இல்லைன்னு சொல்லி சமாளித்தவர் ஒரு கட்டத்தில் இருந்தீங்க அப்படிங்கிறத போலீஸார் கண்டுபிடிச்ச பிறகு, ஆமாம் நான் வந்து நித்யாவை பார்த்தேன், நித்யாவோட சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் நான் அவளை கொலை செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள சந்திச்சிங்கல்ல, அவங்களோட பேசுனீங்கல்ல, அந்த இடத்துக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே நீங்கள் என்னென்ன பண்ணீங்க மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவரை அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
அப்போது சந்தோஷ்குமார் எந்த ஒரு இடத்துலையுமே தொடாமலும் மிக சாதுரியமாக நடந்திருக்காரு. இதை பார்த்த போலீஸாருக்கே ஆச்சரியமாக இருந்திருக்கு. அவன் ரொம்ப உஷாராயிட்டான் போல அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இவன் எப்படியும் நம்ம வழிக்கு வரமாட்டான், நம்ம ஸ்டைலில் அவன்கிட்ட விசாரித்தா மட்டும்தான் அவன் உண்மையை ஒத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் அந்த இடத்துலையே தங்களுடைய ஸ்டைலை வந்து காட்டியிருக்காங்க. அப்போவே அவன் வந்து பயந்து போய் நான் தான் சார் கொன்னேன் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டாரு. அதன் பிறகு ஒரு போலீஸார் வந்து நித்யா போல படுக்க வச்சு எப்படி அவன் வந்து கொலை செஞ்சான் அப்படிங்கிறத போலீஸாருக்கு தத்ரூபமாக நடிச்சும் காட்டியிருக்காரு. நித்யாவை வந்து கொலை செஞ்ச பிறகு அவளுடைய இதய துடிப்பு நின்று விட்டதா அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அவளை தர தரன்னு இழுத்துட்டு போய் அருகில் இருந்த லாக்கரில் அவளுடைய கை விரலையை வச்சு அதை திறந்து அதிலிருந்த நகையை எடுத்ததாகவும் அவர் வாக்குமூலமாகவும் கொடுத்திருக்காரு. அப்போது அவருடைய கையில் வந்து சந்தோஷ்குமார் கையில் வந்து ஒரு காயம் இருந்துச்சு. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி போலீஸார் கேட்கும்போது கூட வேலையில் இருக்கும்போது எனக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் நித்யாவுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையில் டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நித்யாவுடைய உடம்புல எந்த விதமான காயமும் இல்லை, ஆனால் அவருடைய முன்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பல்லு வந்து பாதி உடஞ்சி அவள் உதட்டில் மட்டும் சைட்டாக காயம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸார் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் இதை ரெண்டுமே வந்து போலீஸார் வந்து பொருத்தி பார்க்கும்போது நித்யாவை வந்து கொலை செய்யும் போது டாக்டரை நித்யா வந்து கடிச்சிருக்காங்க. இதில் தான் நித்யாவிற்கு பல் உடஞ்சி உதட்டில் காயமும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத போலீஸாருக்கு தெளிவு தெளிவாக ஆகிப்போச்சு. இதையடுத்து எந்த ஒரு தற்கொலையாக இருந்தாலும் கூட அதை கொலை என்ற கண்ணத்துடனே விசாரிக்கக்கூடிய போலீசார் இந்த வழக்கையும் மிக துரிதமாக கையாண்டு தற்போது டாக்டரையும் கைது செய்து மொத்த நகையையும் மீட்டிருக்காங்க. இந்த சம்பவமானது சென்னையில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.